Peace is not the ultimate goal of life.
Sadhguru என்ன சொல்றாருன்னா, அமைதியும் நிம்மதியும் வாழ்க்கையோட உச்சபட்ச குறிக்கோள் இல்ல, அது வாழ்க்கையோட அடிப்படை தேவை.
It is the most fundamental requirement. If you hold it as the ultimate goal in your life, you will only rest in peace.
அத வாழ்க்கையோட உச்சபட்ச லட்சியமா நினைச்சீங்கன்னா மரணத்துல தான் உங்களுக்கு ஆழ்ந்த அமைதி கிடைக்கும்.
If you want to enjoy your dinner tonight, or a walk in the park, or the people around you, you have to be at least peaceful.
இன்னைக்கு ராத்திரி உணவை ருசிக்கணும்னாலோ, சுத்தி இருக்கிறவங்களோட சந்தோஷமா இருக்கணும்னாலோ நீங்க அமைதியா இருக்கிறது அவசியம்.
Do not make a natural aspect of your life into something esoteric.
வாழ்க்கையோட இந்த அடிப்படை தேவைய அபூர்வமான பொருளா உங்க லட்சியமாவே ஆக்காதீங்க.
Creating a chemistry of peacefulness is your responsibility.
நீங்க அமைதியா இருக்கிறதுக்கு தேவையான ரசாயனத்தை உங்களுக்குள்ள உருவாக்குறது உங்க பொறுப்பு.
There are methods to create a chemistry of peace within yourself. If you're willing to invest a few minutes a day towards your inner well-being, being peaceful will be natural.
இந்த அமைதிய உங்களுக்குள்ள உருவாக்கிக்கிறதுக்கு சில எளிய விஷயங்கள் இருக்கு.
What you accumulate can be yours, but never you.
நீங்க என்ன சேகரிச்சிருக்கீங்களோ அது உங்களுடையதா இருக்கலாம். ஆனா அதுவே நீங்களா ஆக முடியாது.
If human beings do not encumber their intellect with any identification of body, family, community, qualifications, caste, creed, race, nation, even the very species that we are, and the million other identities that we take on in life, life will naturally proceed towards its ultimate nature.
நீங்க உங்களை உங்க உடலோட, சமூகத்தோட, படிப்போட திறமையோட, ஜாதி, மதம், தேசத்தோட, ஏன் மனிதங்கிற அடையாளம் கூட வச்சுக்காம இருந்தா, நாம சேகரிச்சிருக்கிற பல கோடி அடையாளங்களோட நாம நம்மள இணைக்காம இருந்தா இந்த உயிரு தன்னோட உச்சபட்ச நிலையை நோக்கி போகும். நீங்க எதா இல்லையோ அதோட உங்களை நீங்க அடையாளப்படுத்திக்கிட்டா மனசு Express train மாதிரி நிக்காம ஓடும்.
Once you're identified with something that you are not, mind is like an express train that you cannot stop.
நீங்க break போட்டாலும் அது வேலை செய்யாது. நீங்க முதல்ல செய்ய வேண்டியது உங்க கைய கியர்ல இருந்து எடுக்கிறது தான்.
Now you want to apply brakes, but that does not work.
ஒவ்வொரு நாளும் குறைஞ்சது 5 நிமிஷத்துக்காவது அதை நீங்க ஞாபகப்படுத்திக்கங்க.
First you must take your foot off the throttle.
நீங்க வச்சிருக்கிற ஒவ்வொரு விஷயமும், உங்க handbag, உங்க பணம், உங்க ஐடென்டிட்டி card, உங்க சொந்தம், உங்க மனசுல இருக்கிற பாரம், உங்க உடல், நீங்க இத்தனை நாளா சேர்த்து வச்சிருக்கிற விஷயங்கள், இது எல்லாமே நீங்க இல்லைங்கிறத ஞாபகப்படுத்திக்கங்க.
Remind yourself for at least 5 minutes every day that everything that you're carrying, your handbag, your money, your identity card, the relationship, the heaviness in your heart, your very body, are things you have accumulated over a period of time.
இந்த அடையாளங்கள்ல இருந்து உங்களுக்கு ஒரு தூரம் வந்துடுச்சுன்னா, அதே நேரத்துல நீங்க செய்யற அத்தனை விஷயங்கள்லயும் ஆழமான ஈடுபாடும் வந்துச்சுன்னா, நீங்க இப்படி சிக்கிப்போற நிலையில இருந்து தியான நிலைக்கு வந்துடுவீங்க.
As this process of disidentification grows within you, counterbalanced by a very deep sense of involvement in everything that you do, you will move from madness to meditativeness.
Sadhguru என்ன சொல்றாருன்னா, nadi shuddhi அப்படின்னா நாடிகளை சுத்தம் பண்றதுன்னு அர்த்தம்.
The word Nadi Shuddhi literally means cleansing the nadis.
நாடின்னு சொல்லும்போது அந்த 72,000 நாடிகளை பத்தி நாம பேசல.
When we say nadis, we are not talking about the 72,000, because these 72,000 only a branch out of the two basic nadis, Pingala and Ida.
ஏன்னா அந்த 72,000 Pingala ஈடாங்கிற 2 அடிப்படை நாடிகள்ல இருந்து தான் பிரிஞ்சு வருது.